வியட்நாமில் எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்றில் வாகனங்கள் செல்லும் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் தனது பின்னால் ஒரு குழந்தையையும் முன்னால் ஒரு குழந்தையும் வைத்திருக்கிறார். இந்நிலையில் அந்த நபர் சாலையின் நடுவே வாகனத்தை நிறுத்தி தனது முன்னால் இருந்த குழந்தையை நடுரோட்டில் விட்டு விட்டு அங்கிருந்து செல்கிறார். இதனால் அந்த குழந்தை அழுதபடி தவிழ்ந்து கொண்டே சாலையை கடக்கிறது. இதனை பார்த்து அங்கிருந்தவர்கள் ஓடிச் சென்று குழந்தையை மீட்டனர். இது தொடர்பான வீடியோ அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதற்கு பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். நடு ரோட்டில் குழந்தைகளை விடுவதும் முதியோர்களை விடுவதும் இன்று சகஜமாகிவிட்டது. குழந்தைகளை நடுரோட்டில் விடுவதற்கான முக்கியமான காரணமாக ஜோசியத்தை காரணமாக சொல்லலாம். ஜோசியத்தில் இந்த குழந்தையின் ஜாதகம் சரியில்லை என்று சொல்லப்பட்டதால் கூட அந்த குழந்தையை நடுரோட்டில் விட்டிருக்கலாம். அல்லது அந்த குழந்தைக்கு ஏதேனும் கடுமையான நோய் இருந்து இனி குணப்படுத்த முடியாது என்ற காரணத்தினால் கூட தெருவில் விட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இதுபோன்ற முதியோர்களை தெருவில் விடும் பழக்கமும் உள்ளது. குறிப்பாக பெற்றோர்களை வயதான காலத்தில் ஒன்று அனாதை இல்லத்தில் விடுகிறார்கள். அல்லது தெருவில் விட்டு விடுகிறார்கள். இது போன்ற நிலை ஏற்படாமல் இருக்க இது போன்ற குற்றங்களை செய்பவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று மக்கள் கூறி வருகிறார்கள்.